வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த காலகட்டத்தில் veerapan நம்ம திணலி சத்தியமங்கலம் இந்த காட்டுப்பகுதியில் தங்கியிருந்தார். அந்த கட்டத்தில் ஆசாரி குருநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் உங்களுடைய தொடர்புக்கு வர்றார்.
ஆமாங்க,
ஆசாரி குருநாதன் உங்களுடைய தொடர்பின் மூலமாக தான் எஸ்பி ஹரிகிருஷ்ணாட்ட சிக்கிறாரு. அது ஒரு பெரிய கதை, உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான கதை. அது எப்படி நடந்தது? அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்கள் அப்போது நான் ரமாபுரத்தில் ஹோட்டல் கடை வச்சுருந்தேங்க.
சரிங்க
ரமாபுரத்தில் ஹோட்டல் கடை வச்சுட்டு நான் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தேன்.
சரிங்க.
அப்போ ஒரு நாள் நம்ம நம்ம திண்ணலி சத்தியமங்கலத்தில் நாகராஜன் ஒருத்தன், நாகுநாயக்கன் அவன் பேர், அவன் அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருந்தான்.
நம்ம கடைக்கு.
கடைக்கில் ரமாபுரத்துக்கு வந்து கடைக்கு வர்றதுக்கு சாப்பிட்றதுக்கு வருவான்.
சரிங்க
சரி, ஒரு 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 டைம் ரெண்டு டைம் வந்தால் எதுக்குடா வந்தேன்னு கேட்டு, அதுக்கு அண்ணா இப்போ கொஞ்சம் சாமான் வாங்குறதுக்கு வந்தேன், செலவெல்லாம் வேணுமில்ல வீடு செலவுக்கு, அந்த சாமான் வாங்குறதுக்கு வந்தேன்னு. சரி, அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் திருப்பி வந்தான்.
சரி.
வந்து திருப்பி அதே வீட்டில் சொல், என்னடா என்ன சமாச்சாரம், திருப்பி அதே வார்த்தை சொன்னேன். என்னடா டெய்லி ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு சும்மா சாமான் வாங்கிட்டு வரது போகிற ச க செலவுக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன அப்படி இப்படின்னு. சரி, அன்னைக்கு அன்னைக்கு ஆல்ட்டுக்கு அன்னை அங்கே தங்கிட்டு அங்கே அன்னை அங்கே இருக்கிற ஒரே பஸ்ஸு, இங்கே ரமாபுரத்துலேருந்து மின்னிதுக்கு போகிறதுக்கு ஒரே பஸ்ஸு. அப்போ லாஸ்ட்டு ஆறு ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் லாஸ்ட் பஸ் அது. ஏய்
சரிங்க.
ஏழு ப ஏழு மணிக்கு பஸ் போயிடுச்சு சாயந்தரம். அவனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எல்லாம் எதுவுமே இந்த ஆட்டோ பைக்கோ எதுவுமே வசதி இல்லை.
இல்லை,
இங்கே நம்ம ஹோட்டல் கடையில் தங்குறதுக்கு, ஆனால் நான் இங்கேயே தங்கியிருக்கேன் ஆல்ட்டோ வரேன்னு சொன்னேன். சரிடா இரு நான் சொல்லிவிட்டு, சரி கடையில் மூடுறது டைம் ஆச்சு. சரி சாப்பிட்டியான்னு கேட்டு, ஆனால் சாப்பிடலாம், சரி வாடா சாப்பிடலான்னு கூப்பிட்ட உடனே, சரி அண்ணா தண்ணி போடலாமா? ஏ வேண்டாம் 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 வேண்டாடா பாவம், நீயே கூலி நாளி செஞ்சுட்டு வேலை பண்ணிட்டுருக்கிற, உங்ககிட்ட எதை பணம், நான் என்னமோ ஹோட்டல் வியாபாரம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு நாளுக்கா சம்பாதனை பண்ணுறேன், அதெல்லாம் வேண்டாம் நீ சாப்பிட்டு போடான்னு. இல்லைண்ணா இப்போல்லாம் சம்பாதனை நல்லா இருக்குது, ஒன்றும் இல்லைண்ணா ஒரு பீர் கீரை ஏதோ ஒன்று வாங்கிக்கண்ணா சாப்பிட, நான் சாப்பிட்டே ஆகணும்னு பிடிவாதமாக அட பிடிக்க, டேய் வேண்டான்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்குறதில்ல.
சாப்பிட்டே ஆகணும்.
அதுக்கப்புறம் அவன் எப்படா என்னடா உனக்கு என்னடா வர மாதிரி இருக்குதுன்னு சொன்ன உடனே இவன் கொஞ்சம் தண்ணி போதில் வளரிட்டான். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, இப்போ வீரப்ப வீரப்பனுக்கு ரேஷன் சப்ளை பண்ணுறேன், இப்போ அடிக்கடி பணம் கொடுப்பாங்க, அதனால நான் என்கிட்ட பணம் இருக்குதுண்ணா, நீ தைரியமாக வாங்கிக்கண்ணா, என்கிட்ட பணம் இருக்குதுன்னு. என்னடா என்ன என்னடா என்னடா சொன்னேன்,
வீரப்பனுக்கு
என்னடா வீரப்பனுக்கு வீ ரேஷன் சப்ளை பண்ணுறியா? டேய் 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 என்னடா இப்படி பேசுகிற, இது ஏதாவது கொஞ்சம் போலீஸ்காருக்கு தெரிஞ்சிச்சேன்னா உன்னை வேரோட உன்னை ச உங்கள் என்ன ஒரு ஃபேமிலி இருக்குதுல்ல, உங்கள் அப்பா அம்மா பொண்டாட்டி பசங்க எல்லாருமே எடுத்துகிட்டு போய் தடால தான் போட்டுட்டு எல்லாரும் சூ ஷூட் பண்ணுறாங்கடா, எதுக்குடா உனக்கு இந்த வேலை?
எல்லாரையும்
அன்னு சும்மா ஏற்றுற சும்மா என்னடா நம்ம ஊருக்கார் பையனே இந்த வேலைக்கு எதுக்கு என்ன எதுக்குடா போனேன்? வீரப்பனுக்கு ரேஷன் சப்ளை பண்ணுறியா? யாரா சொல்லி கொடுத்தாங்க? இது ஏதாவது போலீஸ்காருக்கு தெரிஞ்சானே என்ன ஆகுது? ரொம்ப திட்டினேன். திட்டும்போது அவனுக்கெல்லாம் அந்த போதையெல்லாம் இறங்கிருச்சு, பயம் வந்துருச்சு.
பயம் வந்துருச்சு. போலீஸ் என்னெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொன்ன உடனே
செய்வாங்கன்னு இது ஏதாவது கொஞ்சம் தெரிஞ்சுச்சுன்னா இப்போ ஏற்கனவே எல்லாம் stf எல்லாம் சுற்றிட்டு இருக்குது, போலீஸு veerappan சப்போர்ட் பண்ணுறான்னு சொன்ன உடனே இடி ஃபேமிலியே அவனை எடுத்துகிட்டு போய் டாடல் போடுறாங்க, ஃபயரிங் பண்ணி ஷூட் பண்ணி சாகடிச்சிருவாங்க. எதுக்குடா இந்த உனக்கு இந்த வேலை, கூலி வேலை செஞ்சுட்டு இருந்து எதுக்குடா அவனுக்கு வேணும்? அப்படி திட்டுன உடனே அவனுக்கு போதையில் இறங்கிருச்சு. அதுக்குள்ளே ஆ சும்மா அண்ணா நான் என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு, என்ன பண்ணுறேன் இதுக்கு மேலே நீ என்ன, நான் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ணுறேன் அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருந்தேனே. ஃபஸ்ட்டு அதுக்குள்ளேயே அந்த ஒயின் ஸ்டா ஒயின் ஷாப்பு நம்ம பக்கத்து கடை, நான் ஹோட்டல் கடை பக்கத்து கடை wine store wine store Ganesha wine ஸ்டோர்னு.
உங்க ஹோட்டலுக்கு பக்கத்து கடை
அந்த கேஷியர் அவர் அவர் பேர் நட்ராஜன். அந்த நட்ராஜ் வந்து என்ன என்ன அவன் அந்த பையன் என்னமோ திட்டுற, யார் யார் அவருன்னு சொன்னான். அண்ணா நம்ம ஊர்க்கார பையன் தான், என்ன வேலை செஞ்சுருக்கிற பாருண்ணா, எதுக்கு அவனை அப்படி திட்டு திட்டுற அடிக்கிறதுக்கு போகிற, என்னடா எதுக்கு என்னான்னு சொன்னால், அண்ணா இப்படி வீரப்பனுக்கு ரேஷன் சப்ளை பண்ணுறானம்மா, இது எதாரி போலீஸ்காரர் தெரிஞ்சாண்ணா இவனு சும்மா விட்றாங்களா, இவனுக்கு எதுக்கு இந்த வேலை, இவனுக்கு எதுக்குண்ணா இதெல்லாம் இதெல்லாம் தேவையா, ஏதோ கூலி பண்ணிட்டு இருந்த இதெல்லாம் வேணுமாண்ணா, இவனுக்கு எப்போ எப்படி ஒரு கொழுப்பாரு சாப்பிட்டு விடு அப்படி இப்படின்னு திட்டு, ஹேய் சும்மா இரு சும்மா இரு, கேரண்டியா veerappan பார்த்துருக்கிறியா, ஏ இரு இரு நீ திட்டாதவனை, நல்ல சான்ஸ் கிடச்சிருச்சு, சும்மா இரு சும்மா இருன்னு.
veerappan,
ஏன் என்னன்னு, ஏய் இப்போ எல்லாம் இப்போ அந்த veerappan பற்றி தகவல் சொன்னான்னா நம்மளுக்கு போ அவார்டு வரும், ரிவார்டு.
ஓ
அவன் போலி அவன் veerappan பிடிச்சி கொடுத்துட்டான்னா ரிவார்டு அவார்டு ரிவார்டு எல்லாம் வந்துடும், எல்லா பேப்பர்லும் எல்லா டிவியிலும் நம்ம பேர் புகழும். அப்படியே அப்படி இப்படி ஏன் இப்படி பயப்ப பயப்படுற,
நம்ம அந்த வேலையை செய்வோம்,
இவன் வச்சுக்கிட்டு நான் செய்யலாம், சும்மா இரு திட்டாதேன்னு. அண்ணா நம்மளுக்கு எதுக்குண்ணா நான் ஹோட்டலில் வேலை செய்கிறேன்,
நீ ஒயின் ஸ்டோர்ல வேலை
நம்மளுக்கு எது இந்த தலைவலி வேண்டாண்ணா. ஏ உனக்கு என்ன பைத்தியமா, நம்ம எல்லா பேரும் நம்ம அப்படி எல்லா பேப்பரில் பிபிசி நியூஸில் வருதடா அப்படி இப்படி என்ன சும்மா இது பண்ணுறா, சரி வேண்டாம் நான் சொன்னேன். ஏய் சும்மா இரு நீ சும்மா இரு, ஏய் தம்பி நீ சும்மா இருறா, நீ கேரண்டி பார்த்துருக்கிறியா, veerappan பார்த்துருக்கிறியா, கரெக்டாக தெரியுமா veerappan ஆளா, நல்லா கேட்டேன். ஆமாம் நான் சரி சரி அப்படி இருந்தால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா, உனக்கு ஒன்றும் ஆகுறதில்லை, நாங்கள் போலீஸ்காரர் கூட பேசி அவருக்கு என்ன பண்ணுமோ எல்லாம் அவருக்கு கன்வின்ஸ் பண்ணி சொல்கிறோம்.
எல்லாம் சரியா வருது, நாங்கள் பார்த்துக்கோ.
பாருங்கள் சார், இப்போ நான் அந்த veerappan ஆளில் பிடிச்சி கொடுத்துட்றோம், veerappan பிடிச்சி கொடுத்துட்றோம், இவனுக்கு ஒன்றும் பண்ணாதீங்க, இவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, போலீஸ் வேலை. நாங்கள் என்னமோ எடுத்து சொல்லி உனக்கு ஒன்றும் ஆகாத மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம், பார்த்துக்குறோம்.
நான் பார்த்துக்கிறேன்,
ஆனால் நீ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும், பண்ணுறியா? ஏமா அண்ணா சரி சரி அண்ணா சரி. உடனே நட்ராஜ் கடை இரு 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 சும்மா இரு, அவன் பயந்துருக்கிறா, கொஞ்சம் இருன்னு போ ஓடி போய் கடை திறந்து திருப்பி ஒயின் ஸ்டோர் கடை திறந்து திருப்பி ஒரு சறுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு ஆப் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து, ஏய் உட்கார், பயப்படாத, சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ தைரியமாக சொ நீ எல்லாம் இரு என்ன திருப்பி அவனுக்கு ஊற்றி கொடுத்தாங்க.
சாப்பிடு,
திருப்பி எல்லாம் கொஞ்சம் தைரியம் வரணுமல்ல, கொஞ்சம் திருப்பி அந்த சறுக்கலை அடித்ததுக்கப்புறம்
தைரியப்படுத்தி விசாரிச்சு உறுதிப்படுத்திட்டார் வீரப்பனுக்கு தொடர்பு இருக்கு, இவன் பார்த்திருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
தைரியப்படுத்தி சரி சாப்பிடு, சரி நிதானமாக சொல்லு, இப்போ கரெக்டாக சொல்லு, தண்ணி அடிச்சிட்டா இப்போ நிதானமாக சொல்லு, இப்போ யார் இருக்கிறாங்க, கேங் இருக்குதா, எத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாமே ஹோட்டல் கடையில் நான் அந்த அன்னைக்கு அப்போது எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறோம். அவன் என்ன எல்லாம் சொன்னான், இப்போ இப்படி எல்லாமே மீசை இப்படி வச்சிருக்கிறா, வீரப்பா இருக்கிறா, வீரப்பண்ண இருக்கிறா, அர்ஜுனா இருக்கிறா, இன்னும் யாரும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒரு இருபது முப்பது பேர் இருக்கிறாங்கன்னா பொம்பளை கிம்பளை பசங்க எல்லாமே எல்லாம் குட்டி குழந்தைகள்லேருந்து எல்லாம் அங்கே இருக்குது, ஆட்டு இங்கே இருக்குதாண்ணா.
எப்போ அந்த காலகட்டத்தில் எந்த பகுதியில் இருக்காங்க?
இந்த நெல்லூர் நெல்லூருக்குன்னுமே நம்ம முன்னே அலங்காட்டு மத்தியத்தில் ஒரு இந்த ஒலின் போரின் பக்கத்தில் இருக்குது, இங்கே இங்கே தெரியுது.
சரி,
அந்த இதில் ஒரு கிணறு தோண்டிட்டு தண்ணி இல்லை, பள்ளத்தில் ஒரு கிணறு, ஒரு பத்தடி கிணறு தோண்டிட்டு அங்கேயே தண்ணி எடுத்துட்டு அங்கேயே எல்லாம் டென்ட் போட்டுட்டு எல்லாம் அங்கேயே ஆல்ட்டு.
ஓ ஓ
சரி நீ உனக்கு எப்படி ஆச்சு, உனக்கு எப்படி veerappan கோஷ்டி அறிமுகம் ஆச்சுன்னு கேட்டோம்.
தொடர்பு வந்துச்சு.
அதுக்கு அவன் இல்லை இல்லை எனக்கு கமலா நாயக்கா தெரியுமல்ல, அண்டே குறும்புதொட்டியில் கமலா நாயக்கா மீட்டு நாயக்கா அவரெல்லாம் சொந்தக்காரர், இவரு லம்பாணி நாயக்கர், அவனும் லம்பாணி.
ம், இவருக்கு
அங்கெல்லாம் போகும்போது அவர் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்தால் என்ன ரெடி பண்ணிட்டா, இங்கே போய் கடைக்கு வாங்குற இதை சா சாமானு அது இது வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு முப்பது பேண்ட்டு செட்டு காக்கி செட்டு தைக்கிறதுக்கு குடிச்சிருக்கிற டெய்லர்கிட்ட துணி, அது இன்னும் ஃபைனல் ரெடி ஆகலை, அதுக்கு தான் ஆல்ட் ஆகிட்டேண்ணா.
ரெடி ஆகல,
ஓஹோ அப்படியா, காக்கி சட்டையெல்லாம் ரெடி ப டெய்லர்கிட்ட கொடுத்துருக்கிறியா? ஆமாண்ணா, அதுக்கு தான் அவன் டெய்லர் இன்னும் கொடுக்கல, அதுக்கு தான் ஆல்ட் ஆகிட்டாண்ணா.
ரைட்,
கேரண்டியா? கேரண்டியாண்ணா. சரி அவனுங்க நீ போய் வீரப்பன்கிட்டே போய் இப்போ இங்கே இப்படியெல்லாம் கேட்டாங்க முத்துராமா அவரு இவர் போலீஸ்கார் கூப்பிட்டு வந்தோன்னு சொல்ல மாட்டேதானே, நீ சொன்னான்னா நம்மளுக்கு என்ன இல்லை இங்கே இருப்போம், நாளைக்கு ஒன்றும் விட மாட்டாங்க. நம்ம பக்கம் போலீஸ்காரர்கிட்ட சப்போர்ட் பண்ணுறேன்னா, போலீஸ்காரருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா நீ பச்சாவாயிருவேன். சரியாண்ணா, நீ சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன், நான் செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன்.
கொண்டுருவாங்க.
இங்கே அங்கே யார் இருக்கிறாங்க? இங்கே குருநாதன் வந்து வந்துட்டு போயிட்டுருக்கிறேன்.
அவனுக்கு ஒரு இதெல்லாம் இது இது அவன் வந்துட்டு இருக்கிறான்னு சொன்னான். சரி சரி ஆச்சு, இப்போ போய் பார்க்கலாமாண்ணா? பார்க்கலாம். சரி, உங்க ஒரு நம்பிக்கை மேலே நாங்கள் போலீஸ்கிட்ட பேசுகிறோம், உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வராது, அப்படி பேசி எதுவும் பண்ணுறோம், நீ உறுதியாக கேரண்டி சொல்லணும். நாளை குறித்து
அந்த காலகட்டத்தில் ஒயின் ஸ்டோர் மேனேஜருங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு. போலீஸ் ஆஃபீஸரோடெல்லாம் தொடர்பு இருப்பாங்க.
பெரு பொறுப்பு. ஆ எல்லாம் கொஞ்சம் அது இதெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் போலீஸ்காருக்கு இருக்கிற தடுப்பு இருக்குல்ல. உடனே அவங்க ஒயின் ஸ்டோரில் லேண்ட்லைன் ஃபோன் இருந்தது. இவனு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போய் ஸ்டேஷனுக்கு ஃபோன் அடித்தான். லேண்ட்லைன் ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் அடித்த உடனே அங்கே அப்போ ராச்சைன்னு யாரோ இன்ஸ்பெக்டர் யார் யாருன்னாங்க, நான் ஒயின் ஸ்டோர் நட்ராஜன். அவர் பேசினாங்க. என்ன சமாச்சாரங்க சார்? நாங்கள் இப்போ வீரப்பனுக்கு இதுக்கு இதுக்கு வந்திருக்கிறாங்களே stf, அவர் ரொம்ப இவர் Senior officer, number வேணும், அவரை நான் பார்க்கணும்.
Senior officer. எஸ்,
என்ன சமாச்சாரம் நீ சொல்லு. இல்லை இல்லை, veerappan இது இருக்குது, மேட்ரு இருக்குது, அது அவர்கிட்டே நேராக பேசணும். நான் ஏ என்கிட்ட சொல்லப்போனேன். இல்லை உங்ககிட்ட சொல்ல முடியாது சார், அவர் கான்டாக்ட் பண்ணி கொடுங்க.
நீங்கள் லோக்கல் ஸ்டேஷன், நீங்கள் லோக்கல் ஸ்டேஷன் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, அவர் நேராக கான்டாக்ட் பண்ணி கொடுங்க, நாங்கள் பேசுகிறோம். அப்படி இப்படி. அப்படியா? சுமார் நேராக பேசிட்டு சரி நான் அதை ரெடி பண்ணுறேன். என்ன சமாச்சாரம், என்னம்மா முக்கியமான விஷயம் இருக்குது, veerappan மெசேஜ் இருக்குது, அதை நாங்கள் பேசணும்னு சொல்கிறோம். சரி ஆச்சு, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு அவர் அப்போ எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு என்னமோ ஃபோன் என்ன பண்ணிருப்பாங்க தெரியாது. அப்போ நைட்டெல்லாம் தூங்க அங்கேயே இது பண்ணிவிட்டு அவன் அன்னூர் போயிட்டார் நட்ராஜ். திருப்பி காலையில் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் திருப்பி ராமபுரம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் போட்டாங்க. நட்ராஜ் அவர் stf இவர் வந்திருக்கா வர்றாங்க, நீங்கள் போ பேசணுமானா கௌதள்ளி ஐபிக்கு போய், என்ன forest ஐபி இருக்குது, அங்கே வர்றாங்க, போய் மீட் பண்ணுங்கள். அவர் வந்துருச்சு, நீங்கள் போய் மீட் பண்ணி அது என்ன பேசணுமோ பேசுங்க, அவரு உங்களுக்காக வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போங்கன்னு சொன்னாங்க.
மெசேஜ் ஸ்டேஷன்லேருந்து வந்துருச்சு உங்களுக்கு.
சரி, அது அதுக்கா உடனே நாங்கள் சரி அந்த ஆள் அங்கே அந்த நாகராஜை கூட்டி கூப்பிட்டுட்டு, வாடா தைரியமா வா, இது என்ன சொன்னியோ என்ன நடந்ததோ அதை அவர் நேராக சொல்லு, அதுக்கு நாங்கள் இருக்கிறோம், உனக்கு ஒன்றுமே தொந்தரவு ஆகாத மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம், தைரியமா வா நாங்கள் பேசுகிறோன்னு சொல்லிவிட்டு அவன் கையோட நானும் நட்ராஜ் அவன் நாகூர் நாகராஜ் அவன் நாகராஜனை கூட்டிகிட்டு, அப்போ பைக் இருந்தது நட்ராஜ் பைக்கில் கௌதள்ளி வரைக்கும் போய் அங்கே போய் ஐபியில் போய் பார்த்தோம்.
கூட்டி போகிறீங்க.
அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சொன்னோம் வெயிட் பண்ணுறாங்க ஐபியில்.
உங்களுக்காக ஆஃபீஸர் வெயிட் பண்ணுறாங்க.
அப்புறம் போய்
யார்? ஹரிகிருஷ்ணா இருக்காரப்பா.
ஹரிகிருஷ்ணா ஹரிகிருஷ்ணா ஷக்கீலு இன்னும் யாரோ இருந்தாங்க. ஐஜிபிஎல் அப்போ வரல, இந்த டீம் இருந்தது.
ம்,
அப்போ ஐஜி எஸ்பி அவர் யாருன்னு தெரியாது, போலீஸ்கார் ஒரு மொத்தத்தில் அப்போ தான் அப்புறம் தெரியும் இவர் தான் ஹரிகிருஷ்ணா, இவர் தான் ஷக்கீலுன்னு.
தெரியும் தெரியும்.
அப்புறம் அஞ்சாறு பேர் இருந்தாங்க. போய் உடனே சார் வணக்கம் சார். ஆ வாங்கப்பா சார், நடராஜன் பேர், அவன் பேர் முத்துராமன்.
இவர் நாகராஜ்
ஆ நான் தெரியும் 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 சொன்னாங்க. வாங்க உள்ளே வாங்க. நான் ஐபி கிட்ட உள்ளே கூட்டிகிட்டு போய் சரி என்னான்னு கேட்டாங்க. சார் இப்போ இப்படி இவன் நாகராஜன் இவன் பேர், இவன் நம்பூர்கார் பையன், இவன் நேற்று இப்படியெல்லாம் சொன்னான், கன்ஃபார்மாக இருக்குதாம்மா, அவர் veerappan தொடர்பு இருக்குது, சப்ளை பண்ணுறதுக்கு கேரண்டி வேணுமானா நீங்கள் ஒரு தடவை விசாரிச்சுங்கன்னு சொன்னோம்.
விசாரிச்சுக்க,
சரி ஆச்சு. அதுக்கப்புறம் அவனும் பாப்பா தம்பி உன் பேர் என்ன? நாகராஜா, நாகநாயக். சரி உன்னை ஒன்றும் பண்ண மாட்டோம், நீ பயப்படாத, நீ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா?
பயப்படுவான்.
பண்ணுறேன் சாமி. சரி நீ veerappan பார்த்துருக்கிறியா? பார்த்துருக்குறேன் சாமி. எப்படி இருக்கிறான்? மீசை இருக்க சாமி, இப்படி வளர்த்தியா இருக்கிறான் சாமி, காக்கை சட்டி போட்டிருக்கிறான். ஏய் நீ வேற ஏதோ வேற இது க கள்ளப்பே கள்ளப்பேட்டைன்னா இந்த அலங்காட்டில் வேட்டை வேட்டையாடுறதுக்கு போகிறோம், வேட்டை போகிற ஆள் பா பார்த்துட்டு நீ வீரப்பான்னு சொல்கிறியா?
யானை வேட்டைக்கு போறாங்க,
இல்லை இல்லை சாமி, இல்லை சாமி. ஏய் அதே மாதிரி வேட்டைக்காரர் வந்து அங்கங்கெல்லாம் வேட்டை ப வேட்டையாடிட்டு போகிறாங்க, அவர் பார்த்துட்டு நீ வீரப்பான்னு சொல்கிறியா? இல்லை சாமி எனக்கு தெரியும், வீரப்பன்னு தெரியும், veerappan அர்ஜுனு தெரியும், எல்லாமே இருக்கிறாங்க சாமி. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஒரு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் இருக்கிறாங்க சாமி. எல்லாம் புள்ளை குட்டியோடய அங்கே இருக்கிறாங்க சாமி. இங்கே இன்னும் எனக்கு இப்போ காக்கி பட்டையெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு இங்கே குருநாதன் வர்ற வர்ற சாமி. சரி அப்போ அவருக்கு போலீஸ்காரருக்கு வீரப்பனோட ஃபோட்டோ இல்லை, வீரப்ப அர்ஜுனா யாரும் veerappan கோஷ்டில் இருக்கிற ஒரு ஃபோட்டோமே இல்லை அங்கே, தெரியாது.
யார் பேரும் தெரியாது,
ஆனால் மொத்தத்தில் கூசை மாதே veerappan அப்படி இப்படி இருந்தால் பே சொல்லுவாங்க. அப்போ ஃபோட்டோ கிட்ட ஒன்றுமே இல்லை, அப்போ அடியால தெரியாது தெரியாது.
அடையாளம் தெரியாது, எப்படி இருப்பாங்கன்னு உருவமும் தெரியாது.
இவன் சொல்கிறது மாதிரா மீசை இப்படி வச்சிருக்கிறான், ஆள் ரொம்ப ஒழுத்தியாக இருக்கிறா, அப்படியே ஒல்லியாக இருக்கிறா, இப்படி இப்படி எல்லாம் காக்கிய சட்டை போட்டிருக்கிறாங்க, எல்லாம் கன் இருக்குது, அதனால் சொன்ன மாதிரி எல்லாம் சரி எத்தனை பேர் அவ்வளோ இப்படி தான் கேட்டாங்க.
துப்பாக்கி
சரி ஆச்சு, நீ கேரண்டியா கன்ஃபார்மாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா? ஏன்னா இங்கிருந்து போய் அவருக்கு இது இந்த இதை மெசேஜ் சொன்னான்னா ராங் ஆயிரும், அதுக்கப்புறம் உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியாது. நம்மளுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறேன்னா உனக்கு என்ன வேணுமோ சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம், எல்லாமே உனக்கு வேலை அவரை சொல்கிறாங்க, உனக்கு ஒரு வேலையை போட்டு கொடுக்குறோம்
நீங்க சொல்றீங்க வேலையெல்லாம் தரணும்
சார், இவனுக்கு ஒரு ஒன்றும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, வேலை ஆனதுக்கப்புறம் அவனை பிடிச்சிட்டு போய் உள்ளே போடுறதோ அவர் நல்லா பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அவனுக்கு ஏதோ ஒன்று அதான் veerappan ஆப்ரேஷன் முடிஞ்சது பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு போலீஸ் வேலை கொடுக்க போட்டு கொடுக்கணும் சார். நான் சரி அவர் இவன் படிக்குது படிச்சுட்டு இருக்கானா ஒன்றுமே ஒன்றுமே தெரியாது, ஆச்சு ஆச்சு இவருக்கு வேலை ஆகணுமில்ல, ஆச்சு நான் பண்ணி கொடுக்குறேன்னு அவரும் ஒத்துக்கிட்டாங்க.
சொல்லிட்டேன்.
சரி இப்போ என்ன பண்ணுறீங்க? இப்போ இவரு கொஞ்சம் நீ வெளியே இருன்னா ஒன்றா நீ உட்காரப்பான்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டாங்க. இவன் எப்படி நம்புறது?
சரி,
இவன் நீ பார்த்துருக்கீங்களா? இல்லை சார், நாங்கள் ஒன்றுமே பார்க்கல பார்க்கல ஒன்றுமே இல்லை.
நாங்களும் பார்க்கல,
நேற்று சாயந்தரம் சொன்னதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம்.
கூட்டிட்டு வந்திருக்கோம்.
நான் நம்மளுக்கு என்ன அப்படி சார் எல்லாமே பார்க்குறோம், எல்லாம் டிவி அது veerappan பிடிச்சி கொடுத்தான்னா
ஒரு ஒரு லட்சம் ரூபா தரோம்
ஒரு லட்ச ரூபா பகுமானம் கொடுக்குறீங்க, நான் எல்லா பேப்பரில் வர்றது எல்லாமே அது பிடிச்சிக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு ஒரு பேர் தானே, அதுக்காக தான் நாங்கள் இது பண்ணுறோம். சரி சபாஸ் சபாஸ் அப்படியானா சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க, இவன் எப்படி நம்புறீங்க? சரி இப்போ இவருக்கு எப்படி டச் எப்படி பண்ணுறீங்கன்னு. சரி சார் இவனுக்கு கூட இது ஏதாவது ஒரு இவனை டச் பண்ணிவிட்டு அப்படியே போகிறோம் சார் அப்படி இப்படின்னா. சரி அதுக்குள்ளே அந்த பையனை வந்து சார் சார் இப்போது நிறைய யானை கொம்பு இருக்குது, அதெல்லாம் விற்கணும்னு சேல்ஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க, யார் பாட்டி இருக்குதான்னு கேட்டாங்க.
சொல்கிறாங்க.
நான் இவருனே கூப்பிட்டு போகிறேன், இவர் வாங்குறாங்க நாகநாயக்க சொல்கிறேன்.
நாகநாயக்க நாகநாயக்கே சொல்கிறாரு
ஓ அப்படியா, நிறைய இருக்குதா? நான் இருக்குதாம்மா, நீ எல்லா ஆள் இருந்தாலும் கூப்பிட்டு வா சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அங்கே யாரெல்லாம் veerappan எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, யாராவது உங்கள் ஊரில் இது கொம்பு வாங்குறதுக்கு யானை கொம்பு வாங்குறதுக்கு ஆள் இருந்தானே கூப்பிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. நான் கே பேசி பார்க்குறேன் சார். நான் ஆ சரி நல்ல ஐடியா தானே இது. சரி நீ போய் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த துணி மணியெல்லாம் கொடுத்துட்டு அவருக்கு சட்டையெல்லாம் கொடுத்துட்டு நீ ஃபஸ்ட் டச் பண்ணி பாரு, நம்ம ஊரில் பாட்டி இருக்கிறாங்க வாங்குறதுக்கு, இந்த யானை கொம்பு வாங்குறதுக்கு பாட்டி இருக்கிறாங்க, கூப்பிட்டு வரதா சாமின்னு கேளு.
கேளு,
அவர் சரின்னு ஒத்துக்கிட்டானா அதுக்கப்புறம் முத்துராமனை நடராஜன் கூப்பிட்டு போ. இவரே வியாபாரி, இவரே யானை கொம்பு வாங்குற வியாபாரி, இவர் வியாபாரி மாதிரி கூப்பிட்டு போய் ஃபஸ்ட் அங்கே டச் பண்ணு, அது எங்கே நடக்குது அவர் இவர் பார்த்துட்டு வரட்டுன்னு.
வியாபாரி
சரி சாமின்னு ஒத்துக்கிட்டார். சரி அதுக்கப்புறம் சே காசு கீசு வேணுமா அப்படி இப்படி எல்லாம் என்ன என்னமோ இன்னும் நிறைய எல்லாம் பேசி ஒரு இது பண்ணிட்டோம். சரி நாங்களும் போகிறோம் சார், நாங்களும் போய் பார்த்துட்டு இவன் பார்க்குறதோட நானும் பார்க்குறோம் எப்படி இருக்கிறாங்க என்னன்னு கேங்கா எப்படி இருக்காங்க நாங்களும் பார்த்துட்டு வரோம் சார்.
பாத்திரம்
சரி தைரியமாக நீங்கள் பண்ணுறீங்களா? நாங்கள் பண்ணுறோம் சார். சரி இவன் கூட்டிகிட்டு போங்க, சரி காசு வேணுமாண்ணா. இவன் வேண்டாம் சாமிண்ணா. சரி ஹரிகிருஷ்ணா இருந்து அது நம்ம ஐநூறு அறநூறு எவ்வளோ இருந்தது போட்டு என்னமோ கொடுத்து எனக்கு அதை சப்போர்ட் பண்ணுமாப்பா, உனக்கு ஒன்றும் பண்ண மாட்டோம், தைரியமாக நீ இருன்னெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் நம்மளுக்குமே உங்கள் நம்பி என்னமோ பண்ண இது பண்ணுறோம், நல்லதாகட்டும் ஹெல்ப் இது பண்ணலாம்
அவர் கொடுத்துருக்கார். உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு தரோம்.
பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்க, நாங்கள் இருக்கிறோன்னு சொன்னாங்க. சரி சாமின்னு ஊற்றிக்கிட்டு அங்கிருந்து அவனுக்கு வாபஸ் ராமாபுரம் கூப்பிட்டு வந்து அப்போ அந்த துணியெல்லாம் கலெக்ட் கணக்கு கலெக்ட் பண்ணி இவனை கூட்டிகிட்டு நாங்கள் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறோம்.
வாபஸ் ராமாபுரம் நீங்க மட்டுமே
நானும் நடராஜ் கடையெல்லாம் வேறு பையன் விட்டுட்டோம்
ஆளை பார்த்து சொல்லியாச்சு.
விட்டுட்டோம். சரி அவர் கூப்பிட்டு நடரா உன்னை விட்டுட்டு வர்றோம், நான் எங்கே தினலி சத்தியமங்கலத்திற்கும் விட்டுட்டு வர்றோம், போய் கொடுத்துட்டு எப்படி யார் நீ ரெடி பண்ணி அப்படியே பிடிச்சிட்டான்னா நல்லா பேருடா, எல்லாம் நே பேர் பூவில் எல்லாம் வரும், இடி எல்லாம் இது எல்லாம் தேச தேசத்துலலாம் பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா பிபிசி நியூஸ்லலாம் வருதுடா நம்ம ஃபோட்டோ எல்லாம், இதோட இப்போ என்ன வேணும் நம்மளுக்கு?
ஃபோட்டோவோட
நல்லா அவனுக்கு கொஞ்சம் எல்லாம் சொல்லி பண்ணான்.
அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே மாறிடும்.
மாறிடும், லட்சக்கணக்கில் பணம் வந்துடும். அதுக்கப்புறம் உனக்கு பே போலீஸ் வேலை வருது, எல்லா பேப்பர்லும் நம்ம ஃபோட்டோ வருது, எல்லா டிவியிலும் நாங்கள் வர்றோம். என்னடா என்ன என்ன இது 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 ஒரு இது இல்லையான்னா அவனுக்கு சொன்னால் சரி, அவன் கொஞ்சம் தைரியமாக ஒத்துக்கிட்டான். சரி அவனை போய் எடுத்துகிட்டு விட்டுட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறியோ நாளைக்கோ நாளைக்கோ நாளைக்கே நீ வந்து திருப்பி மெசேஜ் சொல்லணும். நீ என்ன நீ அலங்காட்டு போய் கொடுத்துட்டு பதில் வருது, நீ போய் சொல்லு, கொம்பு வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, நான் கூப்பிட்டு வரதான்னு கேட்டுட்டு வா.
என்ன பதில் வருது
அவர் ஒத்துக்கிட்டான்னா அதுக்கப்புறம் பேசலாம். அது அதே மாதிரி அவன் அலங்காட்டுக்கு போய் ஆனால் விட்டுட்டு வந்துட்டோம்.
பார்த்துட்டான்
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அவன் திருப்பி வந்தான், நாகராஜ் வந்தான்.
நாகராஜ்.